அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் அவுட்டிங், ட்ராவல், அப்புறம் வந்து ஆல்ட்ரேஷன், ஸ்டிச்சிங், அப்புறம் அம்மா வந்திருந்தாங்க, அவங்க கூட லைட்டாக அவுட்டிங் போனது எல்லாம் கலந்து இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக இன்றைக்கி இந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை சாயந்தரங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பியும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்த உடனே ஃப்ரெண்டு வந்து நைட்டி கேட்டிருந்தாங்க. சரி அன்றைக்கி இங்கே வேலையை அன்றைக்கி இங்கே முடிச்சுட்டு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக வேலையை ஸ்டார்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிறனால மணி ஒரு 6 இருக்குங்க. லைட்டாக இளம் காற்று, லைட்டாக சாரல், இனிமையான ஒரு பயணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயாச்சுங்க. 6 மணிக்கு மேலே தான் கிளம்பியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அன்றைக்கி ஈவினிங் நானும் வஜ்ஜுக்குட்டி மட்டும் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஃப்ரெண்டை பார்த்து அவங்கள்ட்ட பேசியுமே ரொம்ப நாள் ஆச்சு. ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் பார்க்குறதோட சரிங்க, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையில் எதுவுமே இல்லை. அன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு போனனால ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்துச்சுங்க. அவங்களும் ஃப்ரீயாக வீட்டில் இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 2-2.5 மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். நேரம் போனதே தெரியல. பசங்க இங்கிட்ட எல்லாம் வெளியில் ஒரு பக்கம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு 8 மணிக்கு மேலே தான் அங்கேருந்து கிளம்பியிருந்தேன்னு நினைக்கிறேங்க. நல்லா இருட்டாயிருச்சு, சூப்பராக இருந்துச்சு அந்த நிலா வெளிச்சத்தில், அந்த லைட்டு வெளிச்சத்தில். அப்புறம் வீட்டுக்கு வந்து நைட்டு டின்னர் சமைச்சு சாப்பிட்டுட்டு, இது அடுத்த நாள் சாட்டர்டேங்க. தம்பிக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் லீவ் வருது.
முதல்லாம் தடுக்கி விழுந்தால் கரூர் அம்மா வீடுன்ட்டு போவேங்க. இப்போ போகணும்னு எண்ணமே வர மாட்டேங்குது. அப்படியே போனாலும் நிம்மதியாக இருக்க மாட்டேன்.
ஐயோ வீட்டில் இந்த வேலை போச்சு, அந்த வேலை போச்சு, இதை பண்ணாமல் விட்டோமே, இங்கேருந்தால் இதை பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் மட்டும்தான் மைண்டில் ஓடுது. அந்த காலகட்டத்தில் நடக்கிறதாங்க. முதல்ல வந்து எதை பற்றி இல்லை, அம்மா வீட்டுக்கு
போனால் போதும். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க.
வச்சு குட்டி தான் லீவ் விட்டாங்க, எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அம்மா இருந்துக்கிட்டு, நீ இப்போதைக்கு வரமாட்ட, நானே வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. அப்புறம் அண்ணி ஒரு 4 நைட்டி பார்த்து எடுத்து வச்சுருந்தாங்க. நீ வரப்போ ஓரடிச்சு கொண்டு வாப்பா. நாங்கள் நம்ம தான் போகலையே, சரி ஊர்லேருந்து அம்மா வராங்க, அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுறலாம் அப்படிங்கிறனால சாட்டர்டே தாங்க சாயந்தரம் போல் அந்த நைட்டிலாம் ஓரடிச்சு, அவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க இங்கே, அதனால கீழேயும் கொஞ்சம் மடித்து அடித்து சைடில் டக்கும் கொஞ்சம் பிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. எக்ஸல் நைட்டி தாங்க. அடுத்த வீடியோவில் நைட்டி ஆல்ட்ரேஷன் வீடியோ மட்டும் தனியாக போடுறேங்க. இதில் போட்டால் ரொம்பவே லென்த்தாக போயிருங்கிறனால அடுத்த வீடியோவில் அது தெளிவாக சூப்பராக போடுறேங்க. அப்புறம் சாயந்தரம் போல் அம்மா வந்துட்டாங்க. அவங்களும் வந்து வேலைக்கு போகிறாங்க. இங்கே கரூரில் வந்து டெக்ஸ்டைல்ஸுங்கிற ஒரு நிறுவனம், வெளிநாட்டுக்கெலாம் வந்து இந்த பெட்ஷீட்டு, அவங்க யூஸ் பண்ணுற டவல் எல்லாம் சுற்றி வர அடித்து அதை பிசர் பார்த்து அனுப்புறது எக்ஸ்போர்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. கரூரில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அதில் தான் வேலைக்கு போகிறாங்க. 6 மணி ஆனால் விட்டுருவாங்க. அங்கே பஸ் ஏறிட்டு இங்கே ஒரு 9 மணி போலலாம் பழனி வந்துட்டாங்கங்க. வந்த உடனே டீ வச்சு கொடுத்தேன். குடிச்சிட்டு அப்புறம் சப்பாத்தியும் தேங்காய் சட்னியும் தாங்க சிம்பிளாக வச்சு சாப்பிட்டாச்சுங்க. அப்புறம் தான் தூக்கமே வரல. சாட்டர்டேனாவே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம் அன்றைக்கி நாள். பக்கத்தில் தாங்க பேக்கரி நம்ம வீட்டை சுற்றிலும் நிறையா இருக்குது. நானும் ஹஸ்பண்டு வச்சு குட்டிலாம் ஒரு மாதிரியாக இருந்தால் டக்குன்னு போய் ஒரு டீ அடிச்சுட்டு வந்துடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும்.
கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி வந்துட்டு இந்த ராத்திரி நேரம் அந்த பேக்கரியில் போடுற பாட்டை கேட்டுட்டு அந்த டீ குடிக்கிற வைப் இருக்குது பார்த்தீங்களா, அது செம்மையாக இருக்கும். கொஞ்ச நாளாக இப்போ நான் அதுக்கு ஒரு அடிக்ட்னே சொல்லலாம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். தூங்கிட்டு இருக்கவங்கள கொண்டு வந்து உட்கார வச்ச மாதிரி ஹஸ்பண்ட் வந்து தூக்கத்திலே இருந்தார். இருந்தாலும் வாங்க போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறனால, அம்மா வந்திருக்கனால அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் ஒரு சின்ன ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறனால டீயை மட்டும் குடித்தோங்க. சப்பாத்தி சாப்பிட்டனால வேறு எதுவுமே செல்ஃப் எடுக்கல. ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கே உள்ள பாட்டை கேட்டுட்டு மண்டையை மண்டையை ஆட்டிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயாச்சுங்க. அடுத்த நாள் ஹஸ்பண்ட் வந்து மதுரை போகிறாரு. அவருக்கு ஒரு சின்ன வேலைங்கிறனால மதுரை போகிறாரு. நான், அம்மா, அதுக்கப்புறம் வஜ்ஜுக்குட்டி தான். அதுக்கு முன்னாடி வந்துங்க ஒரு ஆல்ட்ரேஷன் வீடியோ ஒன்று பார்த்துடலாம். இது வந்து என்னுடைய 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த கல்யாண நாள் ட்ரெஸ்ஸுங்க. Super colour combination. மொதல் நாள் நைட்டு தான் வா ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார். அங்கே போயிட்டு பிடிச்ச மாதிரி இருக்கணும், விலையும் கம்மியாக இருக்கணும், அதே மாதிரி ட்ரெஸ்ஸும் நல்லாயிருக்குங்கிற கன்ஃபியூஷன்லேயே போவேன். மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸில் உள்ள பின்னாடி ஜிப்பு வச்சுருக்கிறாங்க. அதை மறந்தாக்குள்ளே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன், ஐயோ ஜிப்பு வச்ச மேக்ஸி எடுத்துகிட்டு வந்துட்டோமே, இது ஒன்ஸ் தாங்க போட முடியும், அடுத்த டைம் வந்து நம்ம போட்டோம்னா அப்படியே ஓப்பன் ஆகி விரிஞ்சிரும். அதனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸை போடாமையே ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டே இருந்தேன். சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு புது ஜிப்பு வாங்கி அடித்தாலுமே மறுபடியும் ஜிப்பை நம்ம மேலே ஏற்றும் போது அது கீழே இறங்கிட்டு தான் வரும். அதனால் வந்து கடையில் வந்து பட்டன் ஹவுஸில் கிடைக்குங்க. அது ப்ரெஸ்ஸிங் பட்டனு. இதை வச்சு அமுத்துறதுக்கு ஒரு டூல்ஸும் இருக்குது. ஆனால் கடையில் வந்து அதை சஜஷன் பண்ணலை. இது ஊசி நூல் போட்டே தச்சுக்கலாமா, அந்த மிஷின் வாங்கினா அது கொஞ்சம் ரேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி நமக்கு தான் வீட்டில் நம்ம தான் எல்லாமே டைலரிங் ஆச்சு, எல்லாமே வச்சுருப்போம். இந்த நேரத்தில் தாங்க தோணும் டைலரிங் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. நமக்கான ட்ரெஸ்ஸை நம்ம ரெடி பண்ணி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி போடும் போது அது ஒரு செம ஃபீலிங் தாங்க. அதை பண்ணி முடிச்சுட்டு அப்போ ஹாப்பியாக ஃபீல் ஆகும். இப்போல்லாம் நம்ம காசு கொடுத்து அந்த கடையை தேடி நம்ம பண்ணுறதோட ரொம்பவே கஷ்டங்க. இது மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறதே ஒரு தனி சுகம்தான். வீட்டில் வந்து பெண்கள் வந்து சமையல் எவ்வளோ முக்கியமோ இப்போ டைலரிங் 2வது இடத்த பிடிச்சிருச்சுங்க. வீட்டில் அத்தியாவசிய பொருள் இப்போ மிஷினும் வந்து ஆட் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம பொருளை நம்ம தச்சுக்கிறதுக்கே இந்த மிஷின் வந்து இப்போல்லாம் எல்லாம் ரெடிமேட் ட்ரெஸ் எடுத்தாலும் ஆல்ட்ரேஷன் தான், நைட்டி எடுத்தாலும் ஆல்ட்ரேஷன் தான், டாப் எடுத்தாலும் ஆல்ட்ரேஷன் தான். நம்மளோட கட்டிங்கை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாவே நம்ம ப்ளவுஸை வந்து எங்கேயும் அலைச்சல் இல்லாமல் நம்ம ட்ரெஸ்ஸை நம்மளே தச்சிக்கலாம். அந்த அளவுக்கு இப்போ டைலரிங் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ப்ரெஸ்ஸிங் பட்டன் வந்து நம்ம சும்மா பட்டன் தைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் ஆப்போசிட்டு நேர் அந்த மாதிரி வச்சு நம்ம ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதனாலவே இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் போடாமல் பல ஆண்டுகளாக உள்ள புதையல் மாதிரி வச்சுட்டே இருந்தேன். இப்போ வந்து இந்த ப்ரெஸ்ஸிங் பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணவுமே பேக் சைடு வந்து நல்லா நீட்டாகவும் போச்சு. நம்ம கழுத்தை ஓப்பன் பண்ணி போகிறதுக்கான இடமும் கிடச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸும் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் நல்லா நீட்டாகவே இருந்துச்சுங்க. இந்த கலர் காம்பினேஷன் வந்து கிரே வித்து பிஸ்தா கலரில் வருங்க. இதோட ரேட்டே வந்து 1099 ரூபா தான். ரேட்டும் ரொம்ப கம்மி. ஆனால் துணி வந்து நல்லா கிரைண்டாகவே இருந்துச்சுங்க.
மேக்ஸி மாடலில் சூப்பராக இருந்துச்சு, ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு. இப்போ இந்த வேலையை முடிக்கவும் அப்படியே ஒரு அக்கடான ஒரு ஃபீல் கிடச்சிச்சுங்க. அப்புறம் அடுத்த நாள் சண்டே சொன்னேன் பார்த்தீங்களா, அவுட்டிங். அங்கே ஆளுக்கு ஒரு ஒரு பக்கமாக நிற்கிறாங்க. வீடியோ எடுக்க சொன்னேன், அதனால் எல்லாம் முன்னாடி ஓடிட்டாங்க. சரி நமக்கு நாமே எடுத்துகிட்டு அப்புறம் அம்மாவுக்கு செப்பல் அந்து போச்சு. மொதல் போய் செப்பல் வாங்கலாம் அப்படிங்கிறனால வந்திருந்தோங்க. இங்கே 150 ரூபா தான் ரோட் சைடு போட்டிருக்காங்க. 150 ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த 1 இயர் தான், 350 450 ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த 1 இயர் தான். அதனால் சரி இங்கிட்டே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால வஜ்ஜுக்குட்டி தான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க செப்பல். அம்மாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கடைக்கு போனால் எப்போவும் ஆஃபரே பார்த்துட்ருப்பேன், புடவை நல்லதாகவே எடுக்க மாட்டேன்ட்டு எங்கள் அம்மாட்ட கம்ப்ளைண்ட்டு, எப்போ பார்த்தாலும் இந்த ஆஃபரில் 100 ரூபா 200 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்துடுறது, அப்படி இல்லாட்டி போய் இந்த டாப்ஸை எடுத்துகிட்டு வந்துடுறது மாச்சு அப்படின்னு சொல்லவும் எங்கள் அம்மா தீவிரமாக எனக்கு புடவை செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் எடுக்கலையே, அங்கே தான் இருக்கா இந்த மஞ்சு. சுற்றி எல்லா பக்கமும் வேடிக்கை காமிச்சிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு, ஆனால் கலர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் வந்து இன்னும் 10 நாளைக்கு இருந்துச்சு வந்தால் இன்னும் இதில் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படி 150 கண்டிப்பாக குறைச்சிருப்பாங்க. இப்போ இந்த புடவை வந்து 590ங்க, இன்னும் கொஞ்ச நாள் வந்தால் 550 500 ரூபாய்க்கு கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்போதைக்கு எடுத்தால் நமக்கு தானே 100 ரூபாய் லாபம் இருக்குங்க. கலரும் ஓரளவுக்கு ரேண்டமாக வச்சுருப்பாங்க. அதனால கடையில் அன்றைக்கி கும்பலாக இருந்துச்சு. சித்திரைக்கு மொதல் நாளுங்கிறனால பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. போயிட்டு அப்படியே ஒரு விசிட்டை போட்டு, ஏன்னா பார்வதிக்கு போனால் அங்கே சாரீலாம் நல்லாயிருக்கும், யூடியூப்லேயுமே நிறையா போட சொல்லுவாங்க எந்த அளவுக்கு ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறனால. இங்கே போயிட்டு அதுவும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு போர் அடிச்சிச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சரி உட்காந்து ரிலாக்ஸாக டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு ஃப்ளாசோ சென்டர் மாதிரி சின்னதாக இருக்குங்க, அங்கே ரிலாக்ஸாக இருக்கும். பக்கத்தில் கடை வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஒரு டீயை குடிச்சிட்டு அன்றைக்கி காலையில் வந்து வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் தயிர் வெங்காயம், தம்பிக்கு வந்து முட்டை சப்பாத்தி பண்ணியிருந்தோம். அதை அவனுக்கு கொடுத்துட்டு நாங்கள் வந்து வெஜிடபிள் பிரியாணி முட்டை வச்சு தம்பிக்கு கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அம்மாவோட ப்ளவுஸ் தாங்க. அம்மாவுக்கு ப்ளவுஸ் தைச்சி இப்போ 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு. இது 3 மாதத்துக்கு இங்கிட்டு தான் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி ஓரளவுக்கு நல்லா நானும் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிட்டேன். சரி நம்ம தான் தைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப்லாம் கொடுத்து அளவெல்லாம் எடுத்தேன். கடைசியில் பல்பு வாங்கிட்டேன். என்ன மிஸ்டேக் பண்ணேங்கிறத சொல்லிடுறேங்க. அது என்னன்னு தெரில, அம்மாவுக்கு ப்ளவுஸ் தைச்சா மட்டும் ஷோல்டர் வந்து கீழே இறங்கிருது, முன் சைடு வந்து நல்லா லூஸ் கொடுக்குது. உடம்பு வந்து ரொம்பவே தளர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஃபால்ட்டு வருது. கிராஸ் கட்டிங் நல்லா கிராஸில் போட்டு தான் தச்சு கொடுத்துட்ருக்கேன். அப்படியுமே கம்ப்ளைண்ட் அம்மா சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அடுத்த டைம் நான் வந்து நேர் கட்டிங் போட்டு வேறு ஒரு பிளான் வச்சு தைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இது நம்ம தச்சு பழகின மாதிரி இருக்கும், அம்மாவுக்கு நீட்டாக தச்சு கொடுத்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைடே கிடைக்கும். அவங்களுக்கு தைச்சா மட்டும் இந்த ஷோல்டர் இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக இங்கே இறங்கிருது. ஆனால் அதே ப்ளவுஸை நான் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்குது. அதான் என்னான்னு தெரில. அடுத்த டைம் வந்து அதை கண்டுபிடிச்சி அந்த ப்ராப்ளத்தை நம்ம ரெட்டிஃபைட் பண்ணுறோம்.
நமக்கு தவறுகள் வரும்போது தான் நம்ம சரி பண்ணி நம்மளோட மிஸ்டேக்கை வந்து நம்ம திருத்திக்க முடியுங்க. சில சமயம்லாம் நினைப்பேன், என்னடா எப்போ பார்த்தாலும் நம்ம நல்லா தான் தைக்கிறோம், ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வருதே, பேசாமல் இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு விட்டுறலான்னு தோணும். வேறு வழி இல்லை, இவ்வளோ தூரம் கடந்து வந்தாச்சு, மீதி மாவை நம்ம தான் அரைச்சாகணும், வேறு வழி இல்லை, புது மாவெல்லாம் தேடி போக முடியாது. அதனால் அரைச்ச மாவே இன்னும் கொஞ்சம் எப்படி நல்லா அரைக்கலாங்கிறத கற்றுக்க பாரு மஞ்சு, தேவையில்லாமல் இன்னும் வந்து வேறு எதுலையாச்சும் மைண்டை செலுத்தாத அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்குவேன். ப்ளவுஸ்லாம் நல்லா அமைப்பாக தைச்சிருந்தாங்க, அந்த சின்ன மிஸ்டேக் தான் வந்துச்சு, அடுத்த டைம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால நமக்கு நாமே ஆல் is well சொல்லிவிட்டு அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்தாச்சுங்க. பக்கத்தில் ஒரு குட்டி பாப்பா பிறந்திருக்கு. அந்த பாப்பாவுக்கு 6 மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. வெளியில் அவங்க அம்மா போகிறப்ப பால் டப்பாவுக்கு வந்து எனக்கு உர தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எலாஸ்டிக் வச்ச உரை தான் வேணும் அப்படின்னாங்க. இந்த கிளாத்து வீட்டில் புதுசாக இருந்துச்சுங்க. கலர் காம்பினேஷனும் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த பாட்டிலை வச்சு ஒரு மெஷர்மெண்ட் ஒரு குத்து மதிப்பாக எடுத்து அந்த எலாஸ்டிக் கடையில் வாங்கிட்டு வந்தேன். 10 ரூபா தான் ஒரு மீட்ரு. ஒரு விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க, பரவாயில்ல. அதை வந்து நல்லா சுருட்டி சுருட்டி உட்காந்து பெரிய மிஷின்லேயே அடிச்சிட்டேங்க. ஏன்னா வந்து துணி வந்து இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அடித்து முடிச்சதுக்கப்புறம் அவுட்ஃபிட் வந்து இப்படி தான் வந்துச்சு. 2 டப்பாக்கு கேட்டிருந்தாங்க, ரெண்டும் ஒரே சைஸ் தாங்க. கீழே வந்து அப்படியே வட்ட தையல் மாதிரி போட்டு மேலே எலாஸ்டிக் வச்சு இப்போ வந்து அந்த பாட்டிலுக்கோட உரம் வந்து கவர் பண்ணியாச்சு. இது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். வஜ்ஜுக்குட்டி தான் நான் இது தைச்சாலுமே பக்கத்தில் இருந்து ஆர்வமாக, அம்மா டெலிவரி நான் தான், நீங்கள் என்னம்மா பண்ணுங்கள், டெலிவரி நான் தான், நான் தைக்கிறேனோ இல்லையோ பிடிங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் இருக்கும். அந்த அளவுக்கு பயபலை இப்போ ஆர்வமாக இருக்குது. தச்சு கொடுத்தேன், போய் அப்புறம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. மிக்க நன்றி.